நான் தான் ஆல்ரெடி சொன்னல மக்களே, இவங்க எதுக்கு திருப்பி வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னே தெரியல. இவங்க அவங்க கேம் ஆட வந்தாங்களா இல்ல மத்தவங்க கேம் ஆடி குறை சொல்லி ஒரு விஷயத்த பண்ண வந்தாங்களான்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ என்னன்னு சொல்லி மொத்தமா பார்த்துருமா. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BBTrackermani Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல சாட்டர்டே எபிசோட்ல நல்லா நடந்துச்சு ப்ரோ, ஏதாவது கண்டென்ட் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. வீடியோக்குள்ள போகிற மாதிரி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க, பார்த்து லைக்கை தட்டிக்கோங்க. ஒன்றுமே இல்லை மக்களே, எப்படி ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு எபிசோட்ல பெருசா எதுவும் கிடையாது. முக்கியமா நம்ம சாண்ட்ரா அவர்களை ரோஸ் பண்றது தான் இன்னைக்கு இருக்க போது. நீங்க எல்லாருமே ப்ரோமோ ஒன் பார்த்துருக்கலாம். ப்ரோமோ ஒன்லேயே சொல்லியிருப்பாரு, எதுக்குமா இவ்வளோ ரியாக்ஷனு? அதே தான் நாங்களும் கேட்குறோம், எதுக்குமா இவ்வளோ ரியாக்ஷனு, எதுக்குமா வெளியே வந்து படுக்கிற, எதுக்குடா பக்கெட்ல தண்ணி, எதுக்கு தாண்டா பக்கெட்ல தண்ணி அப்படின்ற மாதிரி சாண்ட்ராக்காவை பார்த்து கேட்கணும். எதுக்குமா தேவையில்லாத ட்ராமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. நிறையா வாட்டி வெளியே வந்து படுக்கிறதாகட்டும், அழுவுறதாகட்டும், ஆவுன்னா குழந்தைகள் மேல சத்தியம் பண்றதாகட்டும், எதுக்குமா இப்படி தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்க, ட்ராமா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், அப்புறம் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சாண்ட்ரா அவர்கள் அப்படி என்னதான் பண்ணாலுமே அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பாயிண்டா பேசுறாங்க.
ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டு வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
இதுல வேற நம்ம கானா வினோத் அவர்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் இருக்கு மக்களே.
இதுன்றது தெரியுது. பட் அந்த ட்ராமாவை மட்டும் குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ அப்போ ஒரு மாதிரி ஆயிடுறாங்க.
கானா வினோத் மாத்தி பேசினாருன்னு சொல்லி நம்ம சாண்ட்ரா சொன்னாங்க இல்லையா, குழந்தை மேல ஆணையா சொல்றேன், இவர் வந்துட்டு அந்த டோன்ல நான் வந்து கூப்பிடல, என்னை வந்துட்டு ரொம்ப மிரட்டுற மாதிரி தான் கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா. ஸோ அந்த விஷயத்துல கானா வினோத் வந்து கெஞ்சி தான் கூப்பிட்டாரு, வாங்கம்மா வீட்டுக்குள்ள வந்து படுங்கம்மா அப்படின்னு சொன்னார். இது அவங்க வேற மாதிரி எடுத்துட்டு இதுல காலை வேற நீட்டி, யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரியல, காலை வேற நீட்டி ஒன்று பண்ணாங்க. அதுக்கு நம்ம தலைவன் கானா வினோத் காலை தூக்கி கால் மேல போட்டு ஒன்று பண்ணார் இல்லையா, அதெல்லாம் ஃபயரா இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு எபிசோட்ல நம்ம கானா வினோத் அவர்களுக்கு இன்னைக்கு கைத்தட்டு தாறு மாறு மக்களே, எப்படி தாறு மாறு கைத்தட்டலையாப்பா, டைட்டில தூக்கி அந்த மனுஷன் கையில கொடுங்கப்பா, அவர் தான் டைட்டில் வின்னர்ன்றது தெரிஞ்சு போச்சு. மனுஷன் ஏஞ்சி நின்னாலே டப டப டபன்னு கை தட்டுறாங்க. இன்னைக்கு விசில் அரங்க நடந்த விசில் ஓகேங்களா. So Gana Vinoth fans enjoy பண்ணலாம். கானா வினோத் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்க, உங்க சப்போர்ட் எங்க இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க நம்ம கானா வினோத்துக்கும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன ப்ரோ எவிக்ஷன் அப்டேட் என்ன அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ எவிக்ஷன் அப்டேட் தெரிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம ஆதிரை அவர்கள் தான் எவிக் பண்ண போறாங்க. ஸோ இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல, பட் முடிவு பண்ணி வச்சிருக்கிறது ஆதிரை. நான் தான் சொன்னல ப்ரோ, ஆதிரை அவர்களை தான் எவிக் பண்ணுவாங்க, வேற எதுவுமே இல்லை, ஓட்டுகளே இல்லை ப்ரோ ஆதிரைக்கு, சுத்தமா ஓட்டுகள் இல்லை. ஸோ ஆதிரை அவர்கள் அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் பாஸ் யாருக்கு ப்ரோ போவோம் அப்போ அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். நானும் அதையும் நேற்றே சொல்லிட்டேன், ஆதிரை அவர்கள் வாங்கினாலும் கூட அவங்க இந்த வாரம் எவிக்ட் ஆனா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டனா இல்லையா, அது கனி இல்லை பார்வதி இல்லை கமருதீன், இந்த மூணு பேருக்குள்ளதான் யாருக்கோ போக போகுது. அது முக்கியமா கனி அவர்களுக்கு போனா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கனி அவர்கள் ரொம்ப லோவா ஃபீல் பண்றாங்க. கனி அவர்கள் ஃபேமிலியிலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் திரு அவர்கள் அவரும் வந்தாருன்னா நல்லா இருக்கும். பிளஸ் அவங்க குழந்தைகள் குழந்தைகள் வந்தா இன்னும் நல்லா இருக்கும். அவங்க குழந்தைகள் பிளஸ் அவங்களோட தங்கச்சி, முக்கியமா தங்கச்சி விஜயலட்சுமி அவர்கள் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னு வைங்களேன், நம்ம சாண்ட்ராவை முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ அவங்க எப்படி கேம் பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் சீசன் டூலே பார்த்துருக்கோம். அவங்க இப்போ வெறித்தனமாக வெளியே பயங்கரமாக ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அக்காவுக்கு ஸ்டோரிலாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த pass twenty four bar seven family வீட்டுக்குள்ளே இருக்கிற பாஸ் வந்துட்டு கண்டிப்பாக இது கனிக்கு போனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பாக கனிக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது பார்வதி கமருதீனுக்கு போகாது மக்களே. ஏன்னா பார்வதி கமருதீன் அதை வாங்க மாட்டாங்க. வாங்கினா அவங்க கதை முடிஞ்சு போயிடும். அவங்க வந்துட்டு ஃபேமிலியோட இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பாங்களா சொல்லுங்க? அவங்கனால பார்வதியை விட்டுட்டு ஒரு மணி நேரமே நம்ம கமுமானால இருக்க முடியல, பார்வதினாலே ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியல. ஸோ அதனால வாய்ப்பே லேது. ஸோ கண்டிப்பாக நம்ம கனி அவர்களுக்கு தான் இந்த பாஸ் போக போகுது. சும்மா வேற மாதிரி இருக்கும் கனி அவர்களுக்கு போனால். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ்ட் வந்து நம்ம சாண்ட்ரா சேச்சி அவர்களுக்கு தான். நிறைய தமிழ்நாடு மக்கள் இப்படி தான், நாங்கள் இப்படி தான் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளும் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது VJS அவர்கள் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும். பண்ணாரா என்னன்றது எனக்கு தெரியல. பட் செமையான ரோஸ்ட் நம்ம சேச்சிக்கு காத்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா விஷயங்கள் மக்களே. அந்த பேபி சாங் ஒன்று பாடினாங்க இல்லையா, அந்த மேட்ரில் ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு ஆகும்னா குழந்தைங்க மேலே ஆடையா, என் குழந்தைங்க மேலே சத்தியமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயமாகட்டும், எல்லா விஷயத்திலும் நம்ம சாண்ட்ராவுக்கு ரோஸ்ட் இருக்குது, கனி அவர்களுக்கு பாராட்டுகள் இருக்குது. இந்த கேப்டன்சி டாஸ்க் பற்றி பேசுனாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேப்டன்சி டாஸ்க் எல்லாமே சண்டே எபிசோட்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடில் மோஸ்ட்டாக பேச மாட்டாங்க. பட் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருக்கும்போது ப்ரோமோ டூ வந்திருக்கும். பட் ப்ரோமோ டூ என்ன மேட்ருன்றது கண்டிப்பாக சாண்ட்ரா சேச்சி அடிக்கிறதாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ப்ரோமோ டூ வரதுக்கு முன்னாடி. ஸோ நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்கும்போது ப்ரோ ப்ரோமோ டூ வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ ப்ரோமோ டூ வரதுக்கு முன்னாடி இது ரெக்கார்ட் ஆகுது. ஸோ எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். ஸோ ஆதிரை அவர்கள் தான் எவிக்ட் ஆக போகிறாங்க. எல்லாரும் பட்டாசு வச்சு கொண்டாடுங்கப்பா. ப்ரோ அப்போ விஜே பார்வதி என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வாரங்கள் இருக்கு ப்ரோ, இப்பயே பண்ணிட்டா எப்படி? நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்ஃபேர் எவிக்ஷன் நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்துக்கோங்கப்பா. யார் ஃபேனாக இருந்தாலும் சொல்கிறேன், ரெடியாக இருந்துக்கோங்க. ஆனால் கானா வினோத் ஃபேன் என்ஜாய் பண்ணுங்கப்பா, என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் அடி பறக விட்றாங்க ப்ரோ. எப்படி ப்ரோ அவங்க போகிறாங்கன்னு தெரில, பாஸ் அவங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குதுன்னு தெரில. நம்ம கிட்ட நிறைய பேர் பாஸ் கேட்குறாங்க, நானும் வாங்கி கொடுத்து தான் இருக்கேன். பட் கானா வினோத் ஃபேன்ஸ் எப்படியோ அடிச்சு பிடிச்சி போயிடுறாங்க ஷோக்கு. வார வாரம் போயிட்டு எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் தானே சப்போர்ட் பண்ணுவோம், அப்படி தானே சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வேற முந்தா நேற்று நேற்று போஸ்ட் போட்டேன், Gana Vinoth is going to seal the title of Bigg Boss nine Tamil almost கன்ஃபார்ம்னு போட்டேன். போட்டதுக்கு ப்ரோ நீ கானா வினோத் பிஆர் தானே ப்ரோ தெரியும் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர், டேய் என்னடா இப்போ தான் கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி போடுற, அப்போ கூட உடனே திரும்பிட்டீங்களா திவ்யா ஃபேன்ஸும் பார்வதி ஃபேன்ஸும் திருப்பி கானா வினோத் பிஆர் தானே ப்ரோ, எப்படி ப்ரோ நீ டைட்டில் ஒன்று சொல்லலாம்? ஏன் ப்ரோ உள்ள என்ன நடக்குதோ உள்ள என்ன சோர்ஸ் சொல்கிறாங்களோ அதை தானே ப்ரோ நான் சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக நம்ம கானா வினோத் டைட்டில் அடிக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம பார்வதியும் கம்மாவும் இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சால் நல்லா இருக்கும் மக்களே, கண்டிப்பாக செஞ்சால் நல்லா இருக்கும். பட் அந்த கனி அவர்களுக்கு பாஸ் போகாம பார்வதி அவர்களுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இல்லை கமருதீன் அவர்களுக்கு போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அது போகக்கூடாது, பட் போனால் பயங்கரமாக இருக்கும் கண்டென்ட். ஏன்னா பார்வதியோட அம்மா இல்லை கமருதீனோட அக்கா வந்து சம்பவம் செஞ்சாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து எப்படி இருக்குன்ற மட்டும் யோசிச்சு பாருங்க.
இப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கும் ப்ரோ. ஆனால் நிறைய பேர் இதில் வேற ப்ரோ சாண்ட்ரா எவிக்டடு, இவங்க எவிக்டட், அவங்க எவிக்டட். ஏன்டா சாண்ட்ராலாம் எவிக்ட் ஆக மாட்டாங்கடா, அவங்களாம் மேலே இருக்காங்கடா ஓட்டிங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எப்படி வேணாலும் ரூமர்ஸ் கிளப்புறது, இவங்க ட்ராக்ஷனுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுன்ற மாதிரி தான் சொல்ல தோணுது ப்ரோ. அப்போ விஜே பார்வதி எலிமினேட் சொன்னேன், விஜே பார்வதி கூடிய விரைவில் என்ன வராங்கன்றது மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் ப்ரோ இப்படி ஆயிடுச்சா ப்ரோ அப்படின்னு விஜே பார்வதி ஃபேன்ஸ் அழுவக்கூடாது. ஸோ விஜே பார்வதி ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க, ஓட்டிங்கில் இல்லை, பிக் பாஸ் டீம் மத்தியில் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சரான இடத்துல இருக்காங்க. ஏன்னா இல்லாத விஷயம் தப்பு, நிறைய விஷயம் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் ரூலுக்கு அகேன்ஸ்டா என்னெல்லாம் போகுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜே பார்வதி அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க அதை, ஓகேங்களா? ஸோ அதை கண்டிப்பாக நம்ம பார்வதி நிறுத்தணும். நிறுத்திட்டு நான் தனியாக கேம் ஆடுறேன்டா கமருது நான் சண்டை போட்டுட்டு இந்த பக்கம் எல்லாரையும் நிக்க வச்சு அடிச்சு ஒரு கேம் ஆடினாங்கன்னு வைங்களேன், டைட்டில் தூக்கி பார்வதி கொடுக்குப்பா அப்படின்ற மாதிரி நானே சொல்லுவேன். ஸோ அந்த விஷயத்தை அவங்க பண்றாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கமருதீனுக்கும் அதே தான் சொல்றேன், கமருதீனுக்கும் அதே தான் சொல்றேன். பட் கமருதீன் கொஞ்சம் தெளிவாக ஆடுறாப்புல, சேஃபாக ஆடுறாப்புல. பார்வதி அவர்கள் தான் திருப்பி திருப்பி போய் கமருதீனை இழுத்துட்டு இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ திருப்பி நீங்கள் ஓட்டிங் ஆர்டர் கேட்பீங்க, நான் ஓட்டிங் ஆர்டர் ஆல்ரெடி சொன்னது தான் மக்களை, திருப்பி சொல்கிறேன். திவ்யா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. வேற மாதிரி எப்படி வேற மாதிரி ஓட்டு வந்து தாறுமாறாக வந்துட்டு இருக்கு நம்ம திவ்யா அவர்களுக்கு. செகண்ட் பிளேஸ்ல யாரு யாரு நம்ம கம்மு மாமா தான் இருக்காரு. செகண்ட் பிளேஸ்ல நம்ம கமருதீன், தேர்ட் பிளேஸ்ல நம்ம சாண்ட்ரா, ஃபோர்த் பிளேஸ்ல பார்வதி, ஃபிஃப்த் பிளேஸ்ல சபரி, சிக்ஸ்த் பிளேஸ்ல அரோரா, செவன்த் பிளேஸ்ல அமித், எயித் பிளேஸ்ல எஃப்ஜே, நைன்த் பிளேஸ்ல கனி, டென்த் பிளேஸ்ல சுபிக்ஷா அண்ட் லாஸ்ட் பிளேஸ்ல ஆதிரை. ஆதிரை தான் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லி நான் அப்பயே சொல்லிட்டேன், ஓட்டுகளே இல்லை அவங்களுக்கு. So Aadhirai is going to be evicted. டீமாக தான் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. பட் லாஸ்ட் மினிட்ல அன்ஃபேராக ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா it can be Kani to Subiksha too. So ஏன்னா மூணு பேருக்குமே ரொம்ப ஓட்டு மார்ஜினில் தான் இருக்குது. சுத்தமாக ஆதிரைக்கு ஓட்டு இல்லை. They will evict Aadhirai தாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஆதிரை போனால் நல்லா இருக்குமா இல்லை சுபிக்ஷா போனால் நல்லா இருக்குமான்றதை மறக்காம பண்ணுங்க. பட் ஆதிரை தான் எவிக்ட் ஆக போகிறாங்க. ஸோ அது வந்து அஃபிஷியல் மோஸ்ட்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Aadhirai is going to be evicted. அந்த twenty four bar seven pass வந்துட்டு யாருக்கு போக போகுதுன்னா கனி, பார்வதி இல்லை கமலுதீன், இந்த மூணு பேரில் யாராக பேசுவாங்க, பேசி வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க மாதிரி சொல்லுவாங்க. இல்லை ஆதிரை அவர்கள் போகும்போது யாருக்கா கொடுத்துட்டு போவாங்க. It may be Kani or Parvathi, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த பாஸ் யாருக்கு போகிறேன்னு நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம காசு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.